கனடாவில் தமிழர் நிர்வாகத்தில் உள்ள பல நகைக்கடைகளில் தொடர்ச்சியாக கொள்ளையிடப்படுகிறது. கடைகளை உடைத்து அங்கே உள்ள நகைகளை எடுக்கிறதுக்கு முயற்சி செய்கிறாங்க. நகைகளையும் உடைத்து எடுத்து கொண்டு போகிறாங்க. இது மட்டும் இல்லாது வேறு பல சிறு சிறு சம்பவங்களும் அங்கே தொடர்ச்சியாக இடம்பெறுகிறது. இதை குறித்து மக்கள் என்ன சொல்கிறாங்கண்டா, இது வந்து திருடுறதுக்கு மட்டுமல்ல, இது இன்சூரன்ஸ் நோக்கத்திற்காக செய்யப்படுகிறது என்றும் திட்டமிட்டு கொள்ளையிடப்படுகிறது என்றும் சொல்லுறாங்க. வியாபாரம் குறைவாக இருக்குது, அதனால பிளான் வியாபாரம் குறைவாக இருக்குது, அதனால பிளான் பண்ணி செய்கிறாங்க என்றும் மக்கள் தற்போது நகை வாங்குகிற வீதம் குறைவாக இருக்குது, அதனால வியாபாரமும் அவ்வளவு பெரிதாக இல்லை. ஆகையால இப்படி ஒரு யுக்தியை பயன்படுத்தி நகைக்கடைக்காரர்கள் தாங்கள் காசு கிளைம் பண்ண பார்க்குறாங்க அப்படி என்று மக்கள் தற்போது சொல்லுறாங்க. அது மட்டும் இல்லை, நகைக்கடைகளில் வைக்கப்படுற நகைகளில் தொண்ணூறு விதமான நகைகள் ஃபேக் நகைகளாகத்தான் இருக்கும். மிகுதி பத்து விதமான நகைகள் தான் உண்மையான நகைகளாக இருக்கும். இப்படி இருக்கையில் திருடர்கள் எப்படி வந்து நகைகளை கொள்ளையிட முடியும்? அவர்கள் எடுத்துக்கொண்டு போகிறது ஃபேக் நகையாகத்தானே இருக்கும். எப்படி இவங்க திருடு போயிட்டு என்று சொல்லுறாங்க. இது எல்லாம் இன்சூரன்ஸ் கிளைம் பண்ண செய்கிறாங்க என்று மக்கள் குற்றச்சாட்டை சொல்லுறாங்க. கடைகள் எல்லாம் தங்களுக்கு இரும்பு கம்பிகளால் பாதுகாப்பை செய்து கொள்ளுறாங்க. அது மட்டும் இல்லாது ஊழியர்களின் பாதுகாப்பையோ கடைக்கு வர மக்களின் பாதுகாப்பையோ அவங்க கவனத்தில் கொள்ளுறது இல்லை. திருடர்கள் வந்து நகைக்கடையை உடைத்து கொள்ளையிட்டு கொண்டு போனாலும் போகும்போது அங்கே உள்ள ஊழியர்கள் மற்றும் நகை வாங்க வார பொதுமக்களையும் தாக்கிவிட்டு போறாங்க. கடைசியாக விஜயா ஜுவல்லரியிலே நடந்த திருட்டு சம்பவம் ஒரு பெண்ணால முறியடிக்கப்பட்டது அனைவரும் அறிந்திருக்க கூடும். எல்லோருமே கடையை பாதுகாக்கத்தான் விரும்புவார்கள். மக்களின் சேஃப்டியை பற்றி யோசிக்கிறதே இல்லை. பகலிலேயே திருட்டு சம்பவங்கள் எல்லாம் நடக்குது. இப்படி நடக்கும்போது தமிழர்களுக்கு ஓட் பண்ணி அவர்களை பாராளுமன்றத்திற்கு அனுப்புவது எதற்கு? வன்னி ஸ்ட்ரீட், யாழ்ப்பாண ஸ்ட்ரீட் என்று பெயர் வைக்கிறதுக்கா? மக்களை பாதுகாக்கத்தான் அவர்களை அனுப்புகிறார்கள், மக்களின் நலனுக்காக செயற்பட. ஆனால் பார்லிமெண்ட்டுக்கு போகிற யாருமே மக்களின் நன்மை குறித்து சிந்திக்கிறதும் இல்லை, அதற்கான நடவடிக்கை எதுவும் எடுக்கிறது இல்லை. இதற்கு பின்னாடி அப்படி என்ன காரணம் இருக்கு என்றால் அது இன்சூரன்ஸ் கிளைம் பண்ணுற காரணம்தான் முழுமையாக இருக்குது. பிளான் பண்ணி செய்யப்படுகிறது ஒன்று. இந்த திருட்டில் ஈடுபடுகிறவர்களை போலீஸில் பிடிச்சு கொடுத்தாலும் அவங்க அடுத்த நாளே பெயிலில் வெளியில் வராங்க. கூடுதலாக இந்த கனடாவில் திருட்டில் ஈடுபடுறது யார் என்று பார்த்தால் பதினாலு தொடக்கம் பதினேழு வயதிற்குட்பட்ட கனடியர்களாகத்தான் இருக்கிறார்கள். ஒரு யங் டீம் தான் இந்த திருட்டில் தொடர்ச்சியாக ஈடுபடுகிறார்கள். முதலாவதாக அவர்கள் திருட்டு சம்பவத்தில் பிடிபட்டால் ஒரு எஸ்கியூஸ் கொடுத்து அவங்கள விடுறாங்க. திருப்பவும் இரண்டாவது தடவை பிடிபட்டா ஓன் பண்ணி அனுப்புகிறாங்க. மூன்றாவது தடவை தான் அவங்கள ஜெயிலில் போடுறாங்க.
இது குறித்து பெற்றோர்கள் தான் மிகுந்த அவதானமாக இருக்க வேண்டும். தங்களுடைய பிள்ளைகளை அவதானமாக பார்க்க வேண்டும். அவர்கள் வழிமாறி போகிறதுக்கு நிறையவே வாய்ப்பு இருக்குது. சில பெற்றோர் ஃபுல் டைம் பார்ட் டைம் என்று வேலை பிஸியாயே இருக்கிறாங்க. ஏன் ட்ரக் ஓடுற பேரண்ட்ஸ் கூட இருக்கிறாங்க. இப்படி இருக்கையில் அவங்க தங்களுடைய பிள்ளைகளோட டைம் ஸ்பெண்ட் பண்ணுறது மிக மிக குறைவாக இருக்குது. ஆகையால் அவங்கள் வழிமாறி போகிறதுக்கும் நிறையவே வாய்ப்புகள் இருக்குது. ஆகையால் பெற்றோர்கள் தங்களுடைய பிள்ளைகளோட நேரத்தை கொஞ்சம் செலவிடுறதால அவங்கள் இப்படியான திசைகளில் திசை மாறி போகிறதற்கான வாய்ப்புகள் குறைவாகவே இருக்கும்.